இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார் சுக்கரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறாங்க அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு ராசிக்கு என்ன நடக்க போகுது பாருங்க நமச்சிவாயம் ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜா குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமோ நமஹா எல்லாமல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அண்ணன் ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைதீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு ஒன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார் சுக்கரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இப்போ நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் நிறைய பண சிக்கல்கள் ஒன்று ஒரே இடத்துல எல்லா பணமும் போய் சேர்ந்துக்குது அந்த பணம் எல்லாமே கூட ஒரு பெரிய இழுக்கு ஒரு ஒரு அவ பெயர் ஏற்படுகிறது நிறைய ரைடு பார்க்குறோம் கோடி கோடியாக இவ்வளோ பைசா வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு அவப்பெயர் அவங்களுக்கு ஏற்படுது கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க அது மாதிரி ஒரு அவ பெயர் ஏற்படுகிறது அதை வந்து அப்புறம் சட்ட சிக்கலாக மாறுது அப்புறம் அது அவங்களுக்கு வந்து ஒரு ஜெயில் யோகமாக மாறுது அல்லது பணமெல்லாம் ஒரே இடத்துல போய் சேர்ந்துக்குது இந்த இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சுக்கரன் சனியோடு சேர்ந்துருந்தார் மீனத்தில் சனி ராகுவோடு சேர்ந்ததுனால நிறைய அரசியல் தலைவர்கள் நம்ம பப்ளிசிட்டியாக நம்ம ஒரு நாலு விஷயத்தை நாலு பேரை நம்ம பார்க்குறோம் இது இல்லாமல் மறைமுகமாக நிறைய அன்பர்கள் இந்த சனி சுக்கர பகவான் சனி ராகுவோட சேர்ந்த காரணத்தினாலே பணத்தை வச்சு பணத்தால் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் பணங்காசுகளை மிஸ் பண்ணியிருக்கலாம் அப்படி இல்லைன்னா வரவேண்டிய படங்காசுகள் வந்திருக்காது ஸோ பணத்தால் நிறைய இழப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அதே போல் ரொட்டேஷன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கும் பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கும் நல்லா இருந்த பிஸ்னஸ் வந்து சிறப்பாக இல்லாமல் அது ஒரு அவயோகமாக மாறி இருக்கும் மெயினாக இவங்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் ஒரு வீணாக போகக்கூடிய வகையில இதேனும் ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கும் அல்லது சம்பாதிச்ச பணத்தை இவங்க அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம் கொடுத்த இடத்துல அவங்களுக்கு எதேனும் ஒரு சிக்கல் உருவாகி இருக்கலாம் இப்படி இந்த சுக்கரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு ஒரு ரெண்டு மாதமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு சரிங்க அதெல்லாம் நீங்கள் நினைச்சு பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினைஞ்சாந்தேதியிலிருந்து இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும் ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோட இந்த பிரச்சனை முடியுது ஜூன் ஒன்னுல இருந்து சுக்ரன் வந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கிறார் அதே போல இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார் அப்போ கனிம வளங்கள் கனிம வளங்கள்னா இப்போ நம்ம குவாரிகள் பார்க்குறோம் க்ரெஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கனிம வளங்கள் இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க நேர்முகமாக மறைமுகமாக இந்த மாதிரியான பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாருக்குமே கூட பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்களுக்கும் பல பிரச்சனைகள் டிவிலாம் நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம் அந்தளவுக்கு கனிம வளங்கள் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அது வந்து அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் உயிரிழப்புகள் ஏற்பட்டு இருக்கலாம் புதுங்களா பண இழப்புகள் மட்டும் இல்லைங்க இந்த கனிம வளங்களால் நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் அதே போல் மின்சார துறை மின்சாரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க உத்தியோகம் செய்யக்கூடியவங்க ஏன்னா செவ்வாய் மின்சாரம் இல்லை அதே போல் நிலக்கரி கனிமங்கள் நெருப்பு சம்பந்தப்பட்டது சொல்ல போனாக்கா காவல்துறை அதிகாரிகள் இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் மெயினாக காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் கூட நம்ம பார்க்குறோம் நிறைய சட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிறாங்க குறிப்பாக அந்த செவ்வாய் சுக்கரன் சொல்லும்போது அரசியல் தலைவர்கள் அரசியல் பிரமுகர்கள் செவ்வாய் சுக்கரன்னா அரசியல் தலைவர்களை சார்ந்து நம்பி இருக்கக்கூடிய அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் நபர்கள் அப்போ அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான அரசின் அவர் நம்பிதான் சாமி இருந்தேன் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போச்சு அப்போது இந்த செவ்வாய் அடைந்து அந்த நீச்சத்திலேருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார் இப்போது ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார் அதே போல் சுக்ர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார் இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கப் போகுது ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும் ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே இந்த செவ்வாய் சுக்கரன் மாற்றம் ரிஷபராசியை பொறுத்த இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு பக்கம் ராகுவால் வந்த தொந்தரவு இன்னொரு பக்கம் சனியால் வந்த தொந்தரவு ரிஷபராசி பொறுத்த பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ உயர்ந்த ஜாதகங்கள் ஜாதகம்லாம் சிறப்பாக இருக்கும் யோகமான ஜாதகமாக இருக்கும் ஆனால் அவங்களுக்கு நல்லதே நடக்காது நல்லதே நடந்திருக்காது ஜாதகத்தை பார்த்தா ஜாதகம் சூப்பராக இருக்குது அப்படின்வாங்க நேரம் நல்லா இருக்குதுன்னு வாங்க ஆனால் வீட்டுக்கு வந்தால் உதவுழும் இல்லை வேலைக்கு போனால் உதவு அப்போது எதனால் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் பாம்புடைய பிடியிலையும் சனி பகவானுடைய பிடியிலையும் போய் மாட்டிக்கிட்டார் ஒரு பாம்பு வந்து ஒருத்தரை சுற்றிக்கிட்டா எப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டா எப்படி அவனால் உயிரிட்ட நிலைக்கு போயிடுவானோ செயல்பட இய இயங்க முடியாத நிலைக்கு போயிடுவானோ எப்படி அவனுக்கு ஒரு பயம் தொற்றுக்கும் அவனை காப்பாற்ற முடியுமா உயிர் பொழைப்பானா உயிரோடு வெளியில் வருவானா அப்படிங்கிற சந்தேகம் வந்துடும் புரிதுங்களா உயிர் இருக்குது சார் ஆனால் அது நிலையா வெளியே வருவானே வெளியே வந்தால் கூட அவனால் வாழ முடியுமா அந்த அளவுக்கு அது ஒரு பாம்பு சுற்றிக்கிச்சுன்னா அந்த அளவுக்கு ஆயிடுமா அதே போல் உங்களுடைய ராசிநாதன் சுக்ர பகவான் கடந்த இரண்டு மாதங்களாக ஏப்ரல் மாதம் மே மாதம் ஃபுல்லாகவே சுக்ரன் வந்து முடக்கத்தில் இருந்தார் உங்கள் ராசிநாதன் வந்து முடக்கத்தில் இருந்தார் ராகுடைய பிடியில் இருந்தார் பிளஸ் வந்து சனியுடைய பிடியில் இருந்தார் அப்போ ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி நடந்ததுமே கூட இன்னும் கூட முன்னேற்றம் வரல குரு பயிற்சி வந்துட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே சாமி ஏன் இன்னும் எங்களுக்கு நல்லது நடக்கல அவங்க ராசிநாதன் சுக்கரன் போய் முடக்கில் இருந்தார் அந்த முடக்கு இப்போ நிவர்த்தி ஆகுது அப்போது சனியுடைய பிடியிலிருந்து சுக்கர பகவான் நிவர்த்தி அடைந்திருக்கிறார் நீண்ட நாட்களுக்கு பிறகு திரும்பவும் ராகுவுடைய தொடர்பு ஏற்பட்டாலுமே கூட இயல்பு நிலைக்கு சுக்கரன் விட்டார் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார் அதே போல ரிஷபராசினியர்களே இன்னொரு பக்கம் செவ்வாய் உங்க ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் அவரை நிவர்த்தி அடைஞ்சு ஒரு கேந்திரம் இருக்கிறார் இதெல்லாம் ரிஷபராசிக்கு ஒரு அனுகூலமான காலம் இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்துல மகிழ்ச்சி உருவாக கூடிய காலம் ரிஷபராசினியர்களே பசங்க சொல்கிற வச்சு கேட்காம இருக்கிறது பசங்க அடங்காம இருக்கிறது அல்லது பிள்ளைங்களை பற்றிய கவலைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றிய கவலைகள் இப்ப பையன் எப்படி இருக்கானே அப்புறம் பையனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்களே அல்லது பசங்க எப்படி இருக்காங்க நிறைய இடங்கள்ல சொல்ற வச்சு கேட்காம இருக்காங்க வம்பு வழக்குகள் அப்படியே மாட்டிக்கிறாங்க இல்லது காதல் திருமணம் வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில தொழில் சரியா அமையாம அப்ப பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே பிள்ளைகளுடைய குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் அந்த குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி மேலோங்கும் இன்னும் சொல்லப்போனால் தைரியம் இல்லாமல் இருக்கிறது மனசில் எப்பயும் ஒரு பயமாக பயம் சூழ்ந்து அந்த பயம் எல்லாம் விலகி நல்ல முறையில் ஒரு தைரியமான சூழ்நிலை உருவாக போகுது ரிஷப ரிஷபராசினிய அதே தான் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நீங்கள் ஒரு பெரிய பெரிய தொழில் செஞ்சாலும் சில தான் ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறீங்க நல்லா டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஸோ பிஸ்னஸில் இது இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருக்குன்னா கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே அந்த பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும் திரும்பவும் நல்லா டேக் ஓவர் பண்ணக்கூடிய வகையில் ஒரு நல்ல ட்ரான்சாக்ஷன் வரக்கூடிய ரொட்டேஷன்ஸு ட்ரான்சாக்ஷன்ஸு பிஸ்னஸ்ஸு ஆர்டரு இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் தொழில் சிறப்பானதாக அமைய போகுது எல்லாருக்கும் சமையல் எனக்கு வந்து ஃபண்டு தான் இல்லை ரொட்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்குது ஸோ அந்த மாதிரிலாம் ஃபண்டு டிமாண்டு அல்லது ஓடி ப்ராப்ளம் அதிகமான லோன் ப்ராப்ளம்ஸ் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்க சாமி என்னால் சமாளிக்க முடியல ஃபோனே என்னால் அட்டன் பண்ண முடியல அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் குடும்பத்துல அல்லது வேலை செய்ய வேலை செய்யறவங்களா இருந்தாலும் கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் ரிஷப ராசி நேயர்களே கடன் சுமைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் அவங்களுடைய பிசினஸ் கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் எதுவாக இருந்தாலும் அந்த ஃபேக்ட்ரியோ கம்பெனியோ பிசினஸ் டல்லா இருக்கு அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நல்ல முறையில் கம்பெனிகள் இயங்குவதற்கு லாபமான முறையில் லாபகர லாபம் தரக்கூடிய வகையில் அல்லது வந்து ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வகையில நல்ல ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய வகையில பிஸ்னஸ் அமைய போகுது ரிஷபராசி நேயர்களே அதே போல் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் உலகத்தில் எந்த மூடையில் இருந்தாலும் சரிதான் ரிஷபராசி நேர்களே எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகரிக்கும் அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் சின்னவங்களாக இருக்கலாம் பெரியவங்களாக இருக்கலாம் அப்போ போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய காலம் கவனம் தேவை அப்ப எதிரிகளால் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுது வம்பு வழக்குகள் ஏற்படுது இல்லை கண்ண நீங்க நிலையை உங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே கூட தேவையில்லாத வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் உங்களை வெள்ளடிச்சு தானாக வருது அப்படின்னாக்கா அது ரிஷபராசியாகத்தான் இருக்க முடியும் அப்ப எதிரிகளிடத்திலே மிகுந்த அக்கறை கவனம் தேவை அதுக்கெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகம்தான் பார்த்து உரிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு சோ ரிஷபராசினியர்களே மெயினா உங்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் இடமாற்றங்கள் அமையும் அதே போல் செவ்வாயுடைய காரகத்துவமான அந்த அரசு அதிகாரிகள் அவங்க எல்லாருக்குமே கூட நன்மைகள் நடக்கும் வேலையில ஜாப் சேஞ்சஸோ அல்லது ட்ரான்ஸ்ஃபர்ஸோ அல்ல வெளிநாட்டு யோகங்கள் இதெல்லாம் ரிஷபராசிக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் பயிற்சியால் நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது அப்ப வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும் தொழில் அமைப்புகள் பிசினஸ் சிறப்பானதாக இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும் எதிரிகளிடத்தில் மட்டும் கவனம் தேவை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வாராகி